அப்ப நாங்கள் வந்து இந்த பட்டிருப்பு தொகுதியிலே வந்திருக்கும் இந்த பிரதேசத்துக்கு நாங்கள் நேரடியாக எங்களோட பார்வையை செலுத்தி நாங்கள் கன அபிவிருத்தியிலே செய்யலாம். இதுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நாங்கள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள்ல ஆக குறைந்தது ஒரு அதுல வந்து ஒரு இருபது வீதம் என்று பார்த்தாலும் முப்பதாயிரம் வாக்குகள் வரும். முப்பதாயிரம் வாக்குகள்னு சொன்னா ஒரு வீட்டில் வந்து பத்து பேர் இருந்தா ரெண்டு பேர் வந்து வெத்தில சின்னத்துக்கு வாக்களித்தாலே போதும். இதை இந்த நீங்க போடும் வாக்கை பயன்படுத்தி நாங்கள் வந்து கன அபிவிருத்தியை செய்யலாம். இளைஞர்கள் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கலாம். இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குதுன்றது வந்து நாங்கள் அரசாங்க வேலையை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. நாங்கள் வந்து தனியார் துறையை வளர்த்து தொழிற்சாலைகளை அமைத்து தொழில் பேட்டைகளை அமைத்து இதனூடாக நாங்கள் வேலை வாய்ப்பு உருவாக்கலாம். முக்கியமாக பெண்களை எடுத்தோம்னு சொன்னால், யுவதிகளையும் பெண்களை எடுத்தோம்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி வந்து வேலைக்கு ஒரு நாளும் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காது. என்னன்னு சொன்னால் அது காரணம் பிள்ளை குழந்தைகளை பார்க்க வேண்டும், பள்ளிக்கு போகும் குழந்தைகள் வரும் நேரம் வீட்டில் இருக்கணும். அப்ப இதுக்கு வந்து சுய தொழில் வேலை வாய்ப்பை நாங்கள் உருவாக்க வேண்டும். வீட்டில இருந்து வீட்டில இருந்து கோழி வளர்ப்பு திட்டமோ ஆடு வளர்ப்பு திட்டமோ மாடு வளர்ப்பு இப்படியான கன சுய தொழில் வேலை வாய்ப்பு திட்டங்களை உருவாக்குறதுக்கான நிதி வசதிகளை நாங்கள் அரசாங்கத்தை பயன்படுத்தி அரசாங்கத்திற்கும் நிதிகளை பயன்படுத்தி நாங்கள் உருவாக்கலாம். இதுக்கெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியது பிரச்சனை. நீங்க வந்து நீங்க விரும்பிய கட்சியில நீங்கள் ஆதரிக்கலாம். ஆனால் ஒரு கடமையாக வந்து நாங்கள் ஒவ்வொரு வீட்டிலையும் வந்து நாலஞ்சு பேர் இருந்தால் ஆக குறைந்தது ஒரு அஞ்சு பேர்ல ரெண்டு பேர் வந்து வெத்தில சின்னத்துக்கு வாக்களித்து இந்த இலக்கங்கள் இருக்கு, அஞ்சாம் இலக்கம் இருக்கு, ஏழாம் இலக்கம் இருக்கு, மூன்றாம் இலக்கம் இருக்கு. எங்கட முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் ஏழாம் இலக்க இலக்கத்தில் போட்டியிடுறார், நான் அஞ்சாம் இலக்கத்தில் போட்டிடுறேன், அண்ணன் வெள்ளையன் அவர்கள் மூன்றாம் இலக்கத்தில் போட்டிடுறார். இப்ப நீங்க மூன்று விருப்ப வாக்குன்றது மூன்று பேருக்கு நீங்க போடலாம். உங்களோட விருப்ப வாக்கை நீங்க மூன்று பேருக்கு மூன்று நபருக்கு நீங்க புல்லறிய போடலாம். அப்ப இதனூடாக சில நேரம் நாங்க மூன்று தமிழ் அமைச்சர் மேல உருவாக்குறதுக்கான வாய்ப்பும் இருக்கலாம். அப்ப இதுக்கு வந்து நாங்கள் செய்ய வேண்டியது வந்து நமக்கு இம்முறை வந்து நாங்கள் வந்து நாலு பாராளுமன்ற உறுப்பினரை மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழனாக தெரிவு செய்ய வேண்டும். இதுக்கு மேலதிகமாக வந்து சில பேர் கூறுவது வந்து ஹிஸ்புல்லா அவர்கள் தான் அதிகபட்சம் வாக்கெடுப்பார், மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு முஸ்லீம் ஒரு ஆள் தான் அதிகபட்சம் வாக்கெடுப்பார், நீங்கள் எல்லாம் அவருக்கான அவருக்கு வாக்கெடுத்து கொடுக்கறதுக்காகத்தான் நீங்கள் எல்லாம் இயங்குறீங்கன்னு சொன்னாலும் நாங்கள் வந்து இம்முறை ஒரு ஒப்பந்தத்தின் கீழே நாங்கள் போட்டியிடுறோம். நாங்கள் தமிழர்கள் எல்லாம் வெத்தில சின்னத்தில் போட்டிடுறதுக்கான ஒரு ஒப்பந்தம் இருக்கு. நாங்கள் வந்து ஒரு முஸ்லீம் ஒரு ஆள் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டார் வெத்தில சின்னத்தின் கீழே, ஒரு தமிழனை தேசிய பட்டியல் உள்வாங்குறதுக்கான ஒரு ஒப்பந்தம் இருக்கு. அதிகபட்சம் வாக்கெடுக்கும் தமிழனா இருக்கலாம், ஒரு தமிழனை தேசிய பட்டியல் உள்வாங்குறதுக்கான ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. அப்ப இதை நாங்கள் சிந்தித்து நாங்களும் வந்து எங்கட பிரதேசத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும். நீங்க காத்தான்குடியை இந்த பிரதேசத்தை ஒப்பிட்டு பார்த்தால் உங்களுக்கு விளங்கும் இருக்கும் மாற்றம் என்னென்று. காத்தான்குடியில் மின்விளக்குலா இல்லாட்டி பாதைகளா பஸ் வேலை வாய்ப்பா எல்லாம் இருக்கின்றது. அதுக்கு காரணம் காத்தான்குடியை சார்ந்த ஒரு ஆளு- ஆளும் கட்சியை சார்ந்த ஒரு அமைச்சர் கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருஷமா இருக்கிறார். இப்ப நாங்கள் எங்கட பிரதேசத்திலும் வந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஒரு அமைச்சரை உருவாக்கி, பாராளுமன்ற உறுப்பினரை உருவாக்கி, மாகாண சபை அமைச்சரை உருவாக்கி, நிதி ஒதுக்கை செய்து நாங்கள் எங்கட பிரதேசங்களை அபிவிருத்தி செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழ் மக்களுடைய எதிர்காலம் எப்பொழுதும் வந்து நாங்கள் இப்படி பின்தங்கிய ஒரு இனமாக இருக்கக்கூடாது. நாங்கள் இப்ப கடந்த நாற்பது வருஷமா எங்கட இனம் பின்தங்கி இருக்கின்றது. முக்கியமாக பட்டிருப்பு தொகுதி பின்தங்கி இருக்கிறது. இதையெல்லாம் நாங்கள் சிந்தித்து நாங்கள் எங்கட பிரதேசத்தை அபிவிருத்தி செய்து எங்கட மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கான நூற்றுக்கு நூறு வீதம் நாங்கள் இயங்குவோம் என்ற நான் அஹ், வாக்குறுதியை நான் கொடுக்க விரும்புகிறேன். அதே போல அஹ், உங்களோட வாக்கை வந்து நீங்க வெத்தில சின்னத்துக்கு அழுத்து அஹ், நீங்க மூன்று அஹ், புள்ளரி போடலாம். ஒன்று மூன் இல்- மூன்றாம் இலக்கம், ஏழாம் இலக்கம், ஐந்தாம் இலக்கத்துக்கு நீங்க விரும்பினால் போடலாம். அஹ், உங்கள் விருப்பம், நீங்க எடுக்கும் முடிவு தான் உங்களுடைய எதிர்காலத்தை முடிவெடுக்கும். இது வந்து நமக்கு இப்ப நாங்கள் வந்து இந்த இம்முறை தேர்தலை அஹ், அடுத்து வந்து நாங்கள் அடுத்தடுத்த தொடர்ச்சியாக நாங்கள் அபிவிருத்திகள் செய்து கொண்டு தான் நாங்கள் இருக்க போறோம். என்னன்னு சொன்னால் நான் பட்டிருப்பு தொகுதிக்கான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அமைப்பாளர். அந்த கட்சிக்கான தலைவர் மைத்ரிபால சிறிசேன ஐயா அவர்கள் தான். அவர் இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு ஜனாதிபதியாக தான் இருக்க போறார். இப்ப நாங்கள் அவருடைய வழிநடத்தில் இயங்கி தமிழ் மக்கள் விருப்பப்பட்டு நம்பி வாக்கு போட்டவர் தான் மைத்ரிபால சிறிசேன ஐயா அவர்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் இவ்விடத்திற்கும் ஒரு நூறு பேர்லயும் ஒரு இருபது பேருக்கு கிட்ட அவருக்கு ஆக குறைந்தது போட்டிருப்பீங்க. நான் அதை இவர் போட்டது போடலன்னு கேட்கல, ஆனால் போட்டிருப்பீங்க. அப்ப இதுக்கு வந்து நாங்கள் சிந்தித்து செயல்பட்டு நாங்கள் ஒரு முடிவை எடுத்தால் தமிழ் மக்களுடைய தலையெழுத்தை தலை தலையெழுத்தை நாங்கள் மாற்றலாம். இதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயமாக வேண்டும்.